அன்பே கடவுள்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க அன்புக்கு விலை இருக்க முடியும்? அப்படிப்பட்ட அன்பு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தேடி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். இந்த நாள் இனிய நாளாக மட்டும் இல்லை, அன்பு நிறைஞ்ச நாளாக உங்களுக்கு அமைய என்னோட வாழ்த்துக்கள்.
உலகத்திலேயே ரொம்ப மலிவான விஷயம் அன்பு மட்டும்தாங்க. அது ரொம்ப ஈஸியாக நம்மளால் கொடுக்கவும் முடியும், ரொம்ப ஈஸியாக வாங்கிக்கவும் முடியும். ஆனால் இங்கே விஷயம் என்னன்னு தெரியுமா? அதை கொடுக்குற அல்லது வாங்குகிற மனசுக்கு தான் ரொம்ப காஸ்ட்லியான விஷயங்கள் தேவைப்படுது. நான் உன் மேலே இவ்வளோ உயிராக இருக்கேனே, உன்னை இவ்வளோ நேசிக்கிறேனே, உனக்காக நான் எதை வேணாலும் பண்ணுவேனே, எனக்காக நீ இதை கூட மாற்றிக்க மாட்டியான்னு நீங்கள் காட்டுற அன்புக்கு ஒரு நாள் விலை பேசி வைக்காதீங்க. நீங்கள் நேசிக்கிறவங்கள அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட தடுக்காமல் வாழ விடுறதுல தான் இருக்குது உங்களோட உண்மையான அன்பு. விலை பேசாதீங்க. அன்புக்கு ஒரு நாள் விலையே இருக்காது.
யாரும் உங்களுக்கு தேவைப்பட மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கூட நீங்கள் ஒரு சுமூகமான உறவில் இருக்கிறீங்களோ அங்கே தான் உங்களோட உண்மையான அன்பு வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
நீ என் மேலே வச்சிருக்கிறதுக்கு பேர் அன்பு, பாசம், காதல்னு ஒரு நாளும் சொல்லாத. இது எதுவுமே கிடையாது. என் மேலேயும் நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்பு மேலேயும் உனக்கு இருக்கிற சின்ன கருணை தான். இங்கே காதலுக்கும் கருணைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம உடஞ்சி நொறுங்கி போய் அழ ஆரம்பிக்கிற அந்த நொடிப்பொழுது நம்மளை இருக்க பிடிச்சி அழாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம கண்களை தொடச்சி விடுற அந்த கைகள் தானே அப்போதைக்கான அடைக்கலமாக நமக்கு இருக்க முடியும். அன்புன்ற வார்த்தைக்கு எப்போவுமே இயற்கையான விதத்தில் மரணம் வரவே வராது தெரியுமா? நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ஈகோ, துரோகம், சுயநலம், அவமானம், இப்படி எல்லாத்தாலையுமே அந்த அன்பு கொலை செய்யப்படுது. அன்புன்ற வார்த்தை அழகானதா, அற்பமானதா, புனிதமானதா, அழுக்கானதா? உங்களோட பார்வையில் அன்புன்ற வார்த்தைக்கு அர்த்தம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். பாவப்பட்ட அன்புக்கு ஒன்றும் தெரியாது. நம்மளோட அன்பு மற்றவங்கள தொல்லை செய்யாமல் இருக்கிறது வரை நம்மளை யாருமே தொலைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எப்போ நம்மளோட அன்பு அவங்களுக்கு தொல்லையாக தெரிய ஆரம்பிக்குதோ அந்த நிமிஷமே அவங்க நம்மளை தூக்கி போட ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளவு நாள் என்னை உயிராக நேசிச்சுட்டு இப்போ வேண்டான்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போகிற உன்கிட்ட எனக்கான கேள்விகள் இருக்குது. இதுவரை நடிச்சியா, இல்லை இனிமே என்னை பிடிக்காத மாதிரி நடிக்க போறியா?